ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் பன்னிரெண்டு. அம்மா, அவர்களை பார்த்தால் ரொம்ப சின்ன பெண்ணாக தெரியுது. பெரிதாக எந்த பழக்க வழக்கமும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதுதான் தெரியுதே. துக்கம் நடந்த பத்து நாளில் ஒருத்தி தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வர்றான்னா அவ லட்சணம் அதிலேயே தெரியுதே என்றார் அழகம்மை. அம்மா, வாயை விடாதீங்க. அண்ணாவுக்கும் அவங்களுக்கும் எப்படி திருமணம் நடந்தது, ஏன் நடந்தது என்று நமக்கு தெரியாது. தெரியாமல் வாய்க்கு வந்தபடி நாம் பேசக்கூடாது. நீங்கள் எப்பவும் இப்படி பேச மாட்டீங்க. இப்போ உங்கள் மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கு, அதுதான் இப்படி பேசுறீங்க. எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். சரியான காரணம் இல்லாமல் அண்ணன் திருமணம் பண்ணி இருக்க மாட்டார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றான் யுகமித்ரன். என்ன காரணம்டா சொல்லு? அப்படி என்ன ஒரு வருடம் கூட காத்திருக்க முடியாத காரணம்? அப்படி என்ன அவ வயிற்றுல பிள்ளைய கொடுத்துட்டானா என்று அழகம்மை தன்னை மீறி சொல்ல, அம்மா என்று அலறிவிட்டான் யுகமித்ரன். வெளியே சென்ற ஆலிவரம்பன் தம்பியிடம் ஏதோ கேட்க வாசலோடு போனவன் திரும்பி வந்தபோது தாயின் வார்த்தைகளை கேட்டு இறுகி போய் நின்றான். பெற்ற தாயாக இருந்தாலும் சில விஷயங்களில் நான் இப்படித்தான் என்று நிரூபிக்க முடியாது, நிரூபிக்கவும் நினைக்கக்கூடாது. அந்த நிலையில்தான் அவன் இருந்தான். வந்த வழியே திரும்பி போய்விட்டான். என்னத்த இப்படி சொல்றீங்க என்று அழகம்மையிடம் பொற்கொடி கேட்க, அவரும் தன் வாயால் மகனை பற்றி இப்படி சொல்லிவிட்டோமே என்று அவருக்கு சங்கடமாக போய்விட்டது. பதினஞ்சு வயசுல இருந்து குடும்பம், வேலை, தொழில் என்று இருக்கும் மூத்த மகனை இப்படி நினைக்க கூடாது என்று தன்னையே நொந்து கொண்டார். அவனுடைய குடோனில் முன்னூறு பெண்கள் எல்லா வயதிலும் வேலை செய்கிறார்கள். யாரிடமும் நின்று பேச மாட்டான். அதே சமயம் அந்த பெண்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுப்பான். நைட் டியூட்டியில் பெண்கள் கிடையாது. ஆனால் படிக்க வசதி இல்லாத பசங்களுக்கு இரவு ஒன்பது மணி வரை பார்ட் டைம் வேலை கொடுப்பான். அங்கே வேலை செய்யும் ஆண்கள் பெண்களை கேலி கிண்டல் இப்படி ஏதாவது செய்தாலோ இரட்டை அர்த்தம் வர்ற மாதிரி பேசினாலோ அவன் கொடுக்கும் தன் தண்டனை கொடுமையாக இருக்கும். அதற்கு பயந்தே எவனும் எந்த பெண்ணிடமும் வாலாட்ட மாட்டான். ஆனால் அப்படிப்பட்டவன் ஒரு பெண்ணை விரும்பினான் என்று கூட அழகம்மையால் நம்ப முடியலை. ஆலிவரம்பனின் பேச்சு, செயல், உடல் மொழி, அவனுடைய வெள்ளை வேட்டி சட்டையில் ஐந்து வயது மூத்தவனாகத்தான் தெரிவான். சின்ன வயதில் தொழிலுக்கு வந்ததால் யாரும் தன்னை ஏமாற்ற நினைத்துவிடக் கூடாது, சின்ன பையன் என நினைக்க கூடாது என்று அந்த வயதிலேயே தன்னை பெரிய மனிதனாக காட்டிக்கொண்டவன். அதனால் சாதாரணமாக பெண்கள் அவனிடம் காதல், கல்யாணம் என்றெல்லாம் நெருங்கக்கூட முடியாது. அப்படிப்பட்ட இவனை இவளால் எப்படி வளைக்க முடிந்தது என்று குழம்பி போனார்.
இந்த திருமணம் ஒரு மாதத்திற்கு முன்போ ஒரு வருடத்திற்கு முன்போ நடந்திருந்தால் அழகம்மை யாழ்நிலாவை பற்றி இவ்வளவு தவறாக நினைக்க மாட்டார். மகன் விரும்பினான் கட்டிக்கிட்டான் என்று போய்விடுவார். இன்று இருக்கும் இந்த அசாத்தியமான சூழ்நிலையில்தான் அவரை யாழ்நிலா பற்றி தவறாக நினைக்க வைத்தது. அவருடைய இந்த எண்ணம் அப்படியே பொற்கொடியிடமும் வந்துவிட்டது. அவளும் தன்னை போல் பெரிய அத்தானை காதலித்து திருமணம் அவளும் தன்னை போல் பெரியத்தானை காதலித்து திருமணம் செய்து கொண்டவள் என்று நினைக்க அவளால் முடியலை. ஏனென்றால் குடும்பத்தின் கடைசி வாரிசு, வீட்டின் செல்லப்பிள்ளை இறந்து துக்கம் கூட இன்னும் மா மாறலை. புதைத்த இடத்தில் மண் பூசிய ஈரம் கூட காயலை. அதற்குள் ஒரு திருமணம் என்றால் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். ஏன் சிறு வயதிலேயே காதலித்த அவள் கூட இப்படி ஒரு சூழ்நிலையில் திருமணம் பண்ண மாட்டாள். யுகமித்திரனும் செய்ய மாட்டான். ஏன் ஆழிவரம்பனும் செய்ய மாட்டார்தான். இப்போ மட்டும் ஏன் செய்தார்? அந்த குழப்பம்தான் அந்த வீட்டில் அனைவருக்கும். திகழினி என்ன சொல்வது என்று தெரியாமல் தான் விழித்தாள். அவளுக்கு பெரிய அண்ணன் என்றாலே பயம்தான். நேசன் நேசமித்திரன் மட்டுமே அண்ணன் அவளிடம் நேசமித்திரன் மட்டுமே அண்ணனிடம் சற்று இலகுவாக பேசுவான். மற்றவர்கள் அண்ணனிடம் இருந்து ஒரு அடி தள்ளித்தான் நிற்பார்கள். அண்ணன் ஒன்றை செய் என்றால் ஏன் எதற்கு என்று கேட்காமல் செய்வார்கள். விளக்கம் யாருக்கும் அவன் கொடுக்க மாட்டான். தாயிடம் சொல்லக்கூடியவற்றை மட்டும் சொல்லுவான். அத்தை, எனக்கு பயமா இருக்கு. அத்தாச்சிக்கு தகவல் சொல்லணும். அவங்க மாமியார் வாய் சும்மா இருக்காது. ஏற்கனவே அவங்க எங்க விஷயத்துல ரொம்ப கோபமாக இருந்தாங்க. பிறகு ஒரு வழியா பெரியத்தானுக்கு பெண்ணை கொடுக்கலாம் என்று சமாதானம் ஆனாங்க. இப்ப அதுவும் இல்லை என்று தெரிந்தால் ரொம்ப கோபப்படுவாங்க என்று பொற்கொடி சொல்ல, அடி ஆத்தி, நான் இதை எப்படி மறந்தேன்? பாவம் என் மக, இவனுங்க கூட பிறந்ததுக்கு அவன் மாமியார்கிட்ட பேச்சு வாங்கி சாகணும் என்று தலையில் எழுதியிருக்கு. இல்லைன்னா ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவானுங்களா? இப்ப பாரு, அங்கே அவங்களுக்கு செய்தி சொல்வது எப்படி சொல்றது என்று அழகம்மை சொல்ல மெல்ல அந்த இடத்தை காலி செய்து விட்டான் யுகமித்திரன். பிறகு யாரு அக்கா புருஷன்கிட்ட பேச்சு வாங்குறது? ஏற்கனவே என் திருமணத்தின் போது அவர் பேசினதையே என்னால் தாங்க முடியலை. அது என்ன அக்கா தங்கச்சி கூட பிறந்தா அது என்ன அக்கா தங்கச்சி கூட பிறந்த ஆண்கள் காதலித்து திருமணம் பண்ணக்கூடாதா? அவங்க நாத்தனாரைத்தான் கட்டணுமா என்ன? ஒரு வேளை குடிகாரனா திருடனா பொறுக்கியா இருந்தா இந்த மச்சான்கள் மச்சனனுக்கு தங்கச்சியை கட்டி கொடுப்பாங்களா? நல்ல பையனா கண்ணுக்கு இது தக்க பணம் காசு வசதியோடு இருந்தால் மட்டும் பொண்டாட்டியை ஏவி அவங்க அண்ணன் தம்பிகளுக்கு தங்கச்சிகளை கட்ட துடிக்கிறாங்க. அக்கா தாமரையை கட்டினது முதல் அவர் மாமியார் இந்த வீட்டில் தன் மகளை கட்டணும் என்று ஒரே ஆசை. அவருடைய மகளும் இங்கே வரும்போது எல்லாம் யுகமித்திரனைத்தான் சுத்துவாள். அவளுக்கு சிடுசிடுவென இருக்கும் ஆழிவரம்பனை விட அழகும் கம்பீரமும் படிப்பும் கொண்ட யுகமித்திரனைத்தான் பிடிக்கும். இது என்ன இது அனைவருக்குமே தெரியும் தான். அவள் திடீரென தூரத்து அத்தை மகளை காதலிக்கிறேன், அவளைத்தான் கட்டுவேன் என்று அண்ணனிடம் சொல்ல அவனும் தம்பியின் விருப்பப்படி அவளையே திருமணம் செய்து வைத்து விட்டான். அவனுடையதும் யாருக்கும் சொல்லாமல் நடந்த திருமணம்தான். பிறகுதான் தங்கச்சி வீட்டாரை சமாதானப்படுத்தி தம்பிக்கும் தம்பி மனைவிக்கும் பெரிய அளவில் ஊரை கூட்டி திருமண வரவேற்பு நடத்தினான் ஆலிவரம்பன். அதன் பின்பும் தங்கச்சி மாமியாருக்கு மகளை வெளியே கட்ட இஷ்டம் இல்லை. மகளை சமாதானப்படுத்தி முதல் மூத்தவனுக்கே கட்ட நினைத்தார். இப்ப அவனும் அதே மாதிரி திருமணம் செய்து கொண்டு வந்துவிட்டான். இதை எப்படி அண்ணன் சமாளிக்க போறான் என்று யுகமித்திரனும் தடுமாறித்தான் போனான். ஒருவேளை அம்மா அக்கா வீட்டாரை சமாதானப்படுத்தவோ இல்லை திருமண செய்தியை சொல்லவோ அவனை ஏவினால் என்ன செய்வது என்ற பயத்தில்தான் அவன் முதலில் வெளியேறிவிட்டான். ஆத்தி, சம்மந்தி வீட்டுக்கு சொல்லணுமே என்ற பயத்தில் இருந்த அழகம்மை சொல்லாமல் விட்டால் அவர்களை மதிக்கலை என்ற கோபம் வரும் என்று பயந்து மகள் வீட்டில் சொல்ல யுகமித்திரனை பார்க்க அவன் எப்போதோ அந்தார்த்தனம் ஆகிவிட்டான். பாத்தியா உன் புருஷனை இப்படித்தான் செய்வானா? கூட பிற பிறந்தவனுங்க இப்படி ஒரு காரியம் பண்ணினா பாவம் கட்டி கொடுத்த இடத்துல பெண் பிள்ளைகள் எவ்வளவு அவஸ்தைப்படணும், பேச்சு வாங்கணும் என்று தெரியாதா இவனுங்களுக்கு? ஆனாலும் இப்படி பண்ணிட்டாங்களே என்று மருமகள் பொற்கொடியிடம் புலம்பிய அழகம்மை வேறு வழியின்றி காட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்து விடலாம் என்று தன் மருமகனை போனில் அழைத்தார். பெரிய மகள் தாமரையை இருபது கிலோமீட்டர் தள்ளித்தான் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். தாமரைக்கு திருமணம் செய்யும் போது இந்த அளவு பண வசதி இவர்களிடம் கிடையாது. ஆனாலும் நன்றாக சீர் செய்துதான் திருமணம் செய்தான் ஆலிவரம்பன். தாமரைக்கு ஆணும் பெண்ணுமாக இரண்டு குழந்தைகள். இருவருக்கும் வைரத்தால் நகை செய்து சீரும் சிறப்புமாக காது குத்தினான். அவர்களும் ஓரளவு வசதிதான். தாமரையை செய்தபின் ஆலிவரம்பன் மச்சானுக்கு பண உதவி செய்து அவருடைய தொழிலை விரிவுபடுத்தி கொடுத்தான். ஆசை யாரை விட்டது? தன் மகளை அந்த வீட்டில் கட்டினால் இத்தனை சொத்தும் பணமும் வெளியே போகாது, நம் குடும்பத்துக்கே வரும். மேலும் அந்த குடும்பத்தில் தன் கை ஓங்கி நிற்கும் என்று என்றுதான் தாமரையின் கணவன் நினைத்தான். இது ஆலிவரம்பனுக்கு நன்றாக தெரியும். ஆனால் கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவன் அவர்கள் வீட்டு பெண்ணை கட்ட நினைக்கவே இல்லை. சொல்லப்போனால் தன் திருமணம் பற்றி ஆலிவரம்பன் இதுவரை நினைத்ததே இல்லை. திடீரென முடிவு எடுத்து யாழ்நிலாவை வற்புறுத்தி கிட்டத்தட்ட மிரட்டி திருமணம் செய்து கொண்டான். இதை சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் உண்மை அதுதான். அழகம்மை மருமகனுக்கு போனில் அழைத்தார். மாமியார் வீட்டிலிருந்து போன் என்றதும் என்னடா என்னவா இருக்கும்? பெரும்பாலும் ஏதாவது விஷயம் இருந்தால்தான் தனக்கு ஃபோன் செய்வார் மாமியார். இல்லை என்றால் எப்பவும் மகள் தாமரையிடம்தான் பேசுவார். அதுவும் முக்கிய விஷயம் என்றால் மட்டும்தான் மாமியார் தனக்கு ஃபோன் அடிப்பார். பெரும்பாலும் யுகமித்திரன் தான் அண்ணன் சொன்னதாக சொல்லி ஃபோனில் விஷயத்தை சொல்லுவான். இப்போ மாமியாரே நேராக ஃபோன் பேசியதும் ஏதாவது நல்ல விஷயமாக இருக்குமோ என்ற நப்பாசையில் தான் ஃபோனை எடுத்தான். மாப்பிள்ளை, நாம மோசம் போயிட்டோம் மாப்பிள்ளை.
என்று அழகம்மை கதறி அளவும், பத்து நாட்களுக்கு முன்பு தானே மச்சான் செத்தேன், இப்போ யாருக்கு என்ன ஆச்சோ தெரியலையே என்று பதட்டத்துடன், அத்தை அத்தை என்னாச்சு, பதட்டப்படாம சொல்லுங்க என்றான். இவன் எப்படி மாப்பிள்ள நான் பதட்டப்படாமல் இருக்க முடியும், பாவி மகன் அப்படி பண்ணி போட்டானே என்றதும், ஆஹா மச்சான்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை, இது என்னடா கொடுமையாக இருக்குது, இப்போத்தானே பத்து நாளுக்கு முன்னால் ஒருத்தன் செத்தேன், அதுக்குள்ளே இவங்க இப்படி கதறினா என்ன ஆச்சோ தெரியலையே என்று பதறியவன், அத்தை நீங்கள் பதட்டப்படாமல் முதல்ல விஷயத்தை